வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சையில் யாழ் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த இரட்டையர்கள். 65% பரீட்சார்த்திகள் பல்கலைக்கழக நுழைவுக்கு விண்ணப்பிக்க தகுதி. விவசாயிகளின் உரமானியம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். அர்ச்சுனா எம்பியிடம் 500 ரூபாய் இழப்பீடு கோரிய வழக்கறிஞர். ஜனாதிபதி அனுரவுக்கு எதிராக போராட அனுமதி. வேலைக்கு சென்று வீடு திரும்பிய நபருக்கு யாழில் நேர்ந்த துயரம். யாழ் பல்கலைக்கழக மாணவன் எடுத்த விபரீத முடிவு. யாழில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் குழப்பம், ஒருவர் அதிரடி கைது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் யாழ் இந்து கல்லூரியைச் சேர்ந்த 2 மாணவர்கள் மாவட்ட மட்டத்தில் முதல் 2 இடங்களையும் பெற்றுள்ளனர். மேலும் குறித்த இருவரும் தேசிய மட்டத்தில் 3ஆம் மற்றும் 5ஆம் இடங்களை பெற்றுள்ளனர். ஜமுனானந்தா பிரணவன் மற்றும் ஜமுனானந்தா சரவணன் ஆகிய இருவருமே இவ்வாறு உயர்தரத்தில் சாதனை படைத்துள்ளனர். மேலும் குறித்த மாணவர்களின் தந்தை யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் மொத்தம் 1,49,964 பாடசாலைகளின் பரீட்சார்த்திகள் பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. மொத்தம் 27,624 தனியார் பரீட்சார்த்திகளும் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதன்படி மொத்தம் 1,77,588 பேர் அல்லது பரீட்சை எழுதிய மொத்த விண்ணப்பதாரிகளில் 64.73% பல்கலைக்கழக நுழைவுக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதற்கிடையில் 420 பாடசாலை பரீட்சார்த்திகள் உட்பட 456 பரீட்சார்த்திகளின் முடிவுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உயர்தர பெறுபேறுகளை பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் மே 2 முதல் மே 16 வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 2,22,274 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 51,587 தனியார் பரீட்சார்த்திகளும் தோற்றியிருந்தனர்.
விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்குவதற்கு தாமதமாகியதற்கான காரணத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வெளியிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற மக்கள் பேரணியில் ஜனாதிபதி குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். சிறுபோகத்திற்கான உரமானியத்திற்காக முழுமையாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் விவசாய மேம்பாட்டு திணைக்களம் தேவையான ஆவணங்களை தயாரிக்க தவறியதால் சிறிய தாமதம் ஏற்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இதுபோன்ற பிரச்சினைகளை தவிர்ப்பதற்கு வலுவான அரசு சேவை அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் களைக்கொல்லிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் விலையை குறைத்து 50% குறைக்க திட்டங்களை வகுத்துள்ளதாகவும் அவர் இதன்போது கூறியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எம்பியிடம் 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கக் கோரி வழக்கறிஞர் மூலம் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஃபேஸ்புக் சமூக ஊடகத்தில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக இழப்பீடு வழங்கக் கோரி வழக்கறிஞர்கள் மூலம் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த நோட்டீஸ் கடந்த மார்ச் 10ஆம் தேதி வழக்கறிஞர் ஒருவர் ஊடாக 59 வயது ஜெர்மன் குடிமகன் ஒருவர் சார்பாக அனுப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் HP Samarakoon ஆகியோர் 2025 பிப்ரவரி 12ஆம் தேதி பேஸ்புக்கில் வெளியிட்ட அவதூறு கருத்துக்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டனர். இதில் குற்றம் சாட்டப்பட்ட ஜெர்மன் குடிமகன் குற்றவியல் நடவடிக்கைகள் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்பட்டதன் விளைவாக அவரது மனைவி மற்றும் மகள் கடுமையான மன உளைச்சலுக்கும் பொது அவமானத்திற்கும் ஆளாகியதாகவும், குறித்த நபரின் நற்பெயருக்கு கடுமையான சேதம் விளைவித்ததாகவும் அவரது தொழில் வாழ்க்கையில் களங்கம் ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அனுரகுமார திசநாயக்கவின் வருகையை முன்னிட்டு நடைபெறவிருந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றிற்கு தடையுத்தரவை கோரிய வவுனியா காவல்துறையினரின் கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அனுரகுமார திசநாயக்க இன்று வவுனியா நகரசபை மைதானத்திற்கு வருகை தர உள்ள நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க பிரதிநிதிகளினால் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. அவ்வாறு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றால் அமைதிக்கு பங்கம் ஏற்படும் எனவும் தெரிவித்து காவல்துறையினர் குறித்த ஆர்ப்பாட்டத்திற்கு தடையுத்தரவு கோரியிருந்தனர். இதனை கவனத்தில் எடுத்த நீதிமன்றம் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வது மக்களின் ஜனநாயக உரிமை, அதனை தடுக்க முடியாது. ஆனால் அமைதிக்கு பங்கம் ஏற்படும் வகையில் யாராவது செயற்பட்டால் காவல்துறையினர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்து தடையுத்தரவு கோரி நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
யாழில் விபத்தில் சிக்கிய ஆணொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டி மோதி நபரொருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டி மோதி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது வைத்தியசாலை வீதியைச் சேர்ந்த 60 வயதான நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த 24ஆம் திகதி மாலை வேலைக்கு சென்றுவிட்டு வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். இதன்போது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வீதியில் அவர் மீது முச்சக்கர வண்டி மோதியது. பின்னர் அவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் அதிகாலை அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதனையடுத்து உடனடியாக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் கொட்டக்கல புனித அன்றுஸ் தோட்டம் என்ற முகவரியைச் சேர்ந்த இளைஞனே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் கொக்குவில் பிரவுன்ஸ் வீதியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று வந்துள்ளார். தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக குறித்த இளைஞன் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கோப்பாய் காவல்துறையினர் இதுகுறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தை நிறுத்தக் கோரிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தை நிறுத்துமாறு கோரிய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை கொட்டடி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தினை நிறுத்திவிட்டு தேசிய மக்கள் சக்தியினரை வெளியேற கோரி கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முனைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.